என்ன ஜோஜு வீட்டில் என்ன விஜயஜம்மா எங்கடா அப்பா எவ்வளோ எல்லாம் நீ புழைக்க விட்டிய அதே கடைப்பை கட்டி போகாமல் பண்ணி விட்டீங்களடா அதே அங்கிட்டு இங்கிட்டு என் முண்டாட்டி இரநூறுவா கடை வாங்கி கொடுத்தா வெங்காய வியாபாரம் பண்ண போகிறேன் பாரியா பிஸ்னஸா ஆனியன் பிஸ்னஸ் சூப்பர் ஜூஜு இருக்கிறது போனாலும் கிடைக்கிறத வச்சு பெரிய ஆள் ஆகி பெரிய தொழில் அதிபர் ஆகும் நினைச்ச தெரியுமா இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது ஆமாம் நான் அந்த பத்துக்குள்ள வெங்காயத்தை பற்றி பெரிய கோடீஸ்வரன் ஆக போகிறேன் ஜூஜு அப்படி பேசக்கூடாது கூடாது ஜெய்யும் தொழில தெய்வம் இப்ப விஜிபி எடுத்துக்க வீடு வீட ரேடியோ டியூப் லைட் வித்த மனுஷன் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு ஏ நம்ம அணில எடுத்துக்க அணில அது யார் அது அப்ப நம்ம அணில் அம்பானி மும்பைக்காரரு பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே பேசுற அவங்க அப்பா ஆரம்பத்துல சாதாரண வியாபாரி இன்னைக்கு அவர் மேங்க இந்தியாலே நம்பர் ஒன்னு அந்த மாதிரி தான் ஜூஜு இன்னைக்கு பத்துக்குள்ள நாளைக்கு நூறுக்குள்ள வாரும் நூறுக்குள்ள நூறு மூட்டையா மாறும் நூறு மூட்டை நூறு லாரியா மாறும் அப்புறம் நாட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் ஜூஜுவோட வெங்காயம் வெங்காயம் ஜூஜு இல்ல ஜூஜு இல்லாட்ட வெங்காயம் ஒரு காலத்துக்கு அப்புறம் வெங்காயத்துக்கு பேரு ஜூஜுன்னு மாறிடும்னா பாத்துக்கவே இது என்னது வெங்காயம் நோனு பெரிய ஜூஜு இது என்னது சின்ன ஜூஜு பெரிய ஜூஜு சின்ன ஜூஜு

சரியா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடு வேணாம் எதுக்கு நாளைக்கு எனக்கு கோடி கணக்கில் நீ செலவு பண்ண போற உனக்காக பத்து ரூபா நான் செலவு பண்ணக்கூடாதா நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் நான் நல்லா இருந்தா அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க மக்கள் நல்லா இருந்தா உனக்கு சிலையே வைப்பாங்க பத்துக்குள்ள வெங்காய விற்கிறதுக்கு பரதேசிப்பே எவ்வளவு நேரம் பேசிட்டு போறேன் ஒருவேளை அவன் சொன்னது மாதிரியே ஆயிடுவோமோ ஏ ஜூச்சு அநாதிப்பைக்கு எங்கே வந்து விழுந்து கிடக்கும் பாரு

என்ன ஜோ ஜோ நீ பார்க்குற பார்த்தா சைக்கிளை விற்று கொடுத்த மாதத்தில் பார்க்குற கேவலம் ஒரு குவார்டருக்காக ஊர் போய் சைக்கிள் விற்கிறவேன்னு நான் கிடையாது டீட்டெலாம் அங்கே கேட்டுக்க சைக்கிள்லாம் விற்கல ரெண்டு வேலை அடகு வச்சு நூறுபா வாங்கியிருக்கேன் காசை வச்சுட்டு சைக்கிளே டேண்ணே கூவிச்சு கிராமம் கொஞ்சம் கொடுத்துக்கடே கையில் காசில் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வரனே குஞ்சு விட்டுண்ணே யோ உனக்குடே பிரச்சனை ஆயிடுச்சு பேக் வில அடமானம் வச்சு நூறு வாங்கியிருக்கேன்